திருச்சிற்றம்பலம். அருள்மிகு புற்றிடங்கொண்டநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 199வது திருப்பதிகம் திருவாரூர். திருமுறை 3 45வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். ரொம்ப அருமையான பதிகம். இந்த பதிகத்தை சுவாமி அந்த திருவாரூர் எல்லைக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அப்போ அடியவர்களெல்லாம் அவங்க அவரை வணங்கி வரவேற்கிறாங்க திருவாரூர் அடியார்கள். அப்போ சுவாமி என் பெருமான்னு ஆரூர் பெருமான் என்னை ஏற்றுக்குவாரா அப்படின்னு ஒரு அன்பின் மிகுதியில் குழந்தை மாதிரி சிறு பிள்ளை போல கேட்கிறார். அது என்னென்னா, இந்த பதிகம் அவருக்கு தெரியும் சுவாமி பற்றி. நம்மை தன்னாக பாவித்து நமக்காக சுவாமி வருகிறார் அப்படிதான். ஏன்னா இந்த உருகுதல் எல்லாமே அவர் எல்லாம் கடந்த நிலையில இருக்கார். மறைஞான ஞான முனிவன் சிவபெருமான் திருவருளால் நமக்காக இறங்கி இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பதிகத்தை பாடியிருக்கார். இந்த பதிகத்தினுடைய வழி வழியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அதே மாதிரி திருவாரூர் போகும்போது இதே மாதிரி எந்த இருப்பதாரூர் அவர் என்னையும் ஆழ்வரோ கேளீர், அவர் சிவபெருமான் என்னுடைய தந்தையே, அவர் என்னை ஆட்கொள்வாரோ அப்படி இந்த பதிகத்தினுடைய வாயிலாகவே அந்த பதிகம் வெளிப்பட்டது எனலாம். அது மாதிரி ஞானசம்பந்தர் முன்னே அல்லவா அந்த பதிகம் ரொம்ப தேனான பதிகம். அந்தமாய் உலகு ஆதியும் ஆயினான். ஆதி அந்தம்னா முடிவு, ஆதின தொடக்கம். முதல்ல முடிவை சொல்றாரு, அதுக்கப்புறம் தொடக்கத்தை சொல்றாரு. கண்டினியூஷன். ஆதி அந்தம் இல்லாதவன், நமக்கெல்லாம் ஆதி அந்தமுமாக இருப்பவன். வெந்த வெண்பொடி பூசிய வீர்தன், திருநீர் பூசிய வேதாந்தன் வேதியன். சிந்தையே புகுந்தான். அதான் பிறப்புல இந்த உயிர் மேம்படணும்னு பிறக்கும் போதே உயிருக்கு உயிராயிருந்து இறைவன் வழிநடத்துறாரே, அதான் சிந்தையே புகுந்தான். இயல்பாகவே அவர் நம்ம உயிருக்கு உயிராக இருக்க போய் தான் நமக்கு அந்த இறை சிந்தனையே நமக்கு வெளிப்படுறதுக்கு காரணமே அதுதான். திருவாரூர் எம் எந்தைதான் என்னை என்று கொழுங்கொலோ. திருவாரூர் கூடிய என் தந்தை சிவபெருமான் என்னை ஏற்றுக்கொள்வாரா, அருள் புரிவாரா? ஏற்று. கருத்தனே கருத்தறிந்து முடிப்பான் தன்னை. கருத்துக்கு சேயோன், நமக்கு எல்லா விதமான அனுபவங்களையும் கருத்தையும் சொல்லிக் கொடுத்தக்கூடிய தாயேயாகி வளர்த்தனை போற்றி. கருதார் புறம் மூன்று மெய்த ஒருத்தனை ஒருவன் என்னும் ஒருவன் காண்க. தனக்கு ஓமையிலாதான், அதான் ஒருத்தன், ஒன்றவன் தான் திருமூலர்.
ஏகன் கருத்தார் புறம் மூன்றும் அப்படி வழிபடாத இருக்கக்கூடிய முப்புராதிகளையும் திரிபுரத்தை எரித்தார். உமையால் ஒரு கூரனே, உமையை ஒரு கூறாக வைத்திருக்க பெருமான். திருத்தனே, திருத்தம் செய்த தூய்மை செய்த தூயோன். அதனால்தான் அவனை விட தூயோன் எதுவுமே இல்லை. அதனால நம்ம அவர் நிலை கொண்டு போறார், திருத்தம் செய்து தூய்மை செய்கிறார். திரு ஆரூர் எம் தீவண்ணா, தீவண்ணனாக நெருப்பு வண்ணமாக பொன்னார் மேனியனாக பெருமானே. அறுத்த என் எனை என்ன எதனால அறுத்தன மெய்ப்பொருள் என் பெருமானே, பொருளுக்கெல்லாம் பொருளான மெய்ப்பொருளாக இருக்கிற பெருமானே, என் எதனால் என்னை அஞ்சல் என்னாததே, அஞ்சேல் என்று எனக்கு ஒரு அபயம் சொல்லி நீ வாப்பா, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு ஏன் என்ன சொல்லலை கேட்குற. மறையன் நான்கு மறைகளையும் ஓதியவர். மாமுனிவன், முனிவருக்கெல்லாம் சித்தருக்கெல்லாம் சித்தன் மாமுனிவன். மறுவார் புறம் மூன்றும், மறுவார் புறம் இறையின் மாத்திரத்தில் எரியூட்டினான். இறையின் மாத்திரம்னா ஒரு அப்படி ஒரு நொடிக்கும் பொழுதுல முப்புறத்தையும் எரிச்சார். சிறை வண்டார் பொழில் சூழ் திரு ஆரூர் எம், நல்ல சிறகுகள் அப்படியே வண்டுகள் எல்லாம் மொய்க்கக்கூடிய அழகிய சோலைகள் இருந்த அந்த திருவாரூரிலே எம் இறைவன் தான் என்னை, என் சிவபெருமான் என்னை ஏன்று கொள்ளுங்கொளோ, என்னை ஏற்றுக்கொள்வாரோ. பல் இல் ஓடு கையேந்தி, பல்லில்லாத மண்டவோட கையில எடுத்துக்கிட்டு பழி திரிந்து பிச்சை எடுத்துக்கிட்டு, எதை பிச்சை எடுத்துனா அவருக்கு நம்ம போட்ட நிறைய போகுது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆணவத்தை வாங்கிறதுக்காக தலைவர் வரார் பழி தேர்ந்து. அவர்கிட்ட போடக்கூடிய ஒன்றே ஒரு பொருள் இருக்கு, அதுதான் ஆணவம். ஏன் நம்மக்கிட்ட நிறைய டன் டன்னாக இருக்காது, அதை நம்ம கொஞ்சம் கொடுக்கலாம் இல்லையா. எள்ளி வந்து இடுகாட்டு எரியாடுவான். அப்படி இரவு எல்லினா அந்த இடுகாட்டிலே நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதன் சுடுகாட்டிலே. செல்வம் மல்கிய தென் திரு ஆரூரான். தென் திருவாரூர்னாலே வட திருவாரூர்னு ஒன்று இருக்கு. இப்போ தில்லைனாலே வட தில்லைன்னு ஒன்று இருக்குது. இங்கே நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ தென் திருவாரூர்னு சொல்கிறாரு, அப்போ வட திருவாரூர் இருக்குது. செய்யாறு பக்கத்தில் ஆரூர் அப்படிங்கிற அந்த அற்புதமான பதிவு இருக்கு. நல்லா சுவாமி கருணையால் அங்கே ஒரு மேற்கூரை அமைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. பழமையான சிவலிங்க திருமேனி அது மாதிரிலாம் இருக்கக்கூடிய திருவாரூர், தென் திருவாரூர். செல்வம் மல்கி இருக்கக்கூடிய திருவாரூர், தென் திருவாரூர்லே அல்ல தீர்த்து என்னை அஞ்சல் எனுங்கொலோ, இந்த அல்லல் எல்லாத்தையும் தீர்த்து என்னை அஞ்சேல், நீ பயப்படாதடா நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய சொல்லி அருள்வாரா பெருமானு. குருந்தம் ஏறி, குருந்த மலர் அந்த மரத்திலே கொடி விடு மாதவி, அது அப்படியே படரக்கூடிய மாதவி, அந்த குறுக்கத்தின்னு சொல்லுவாங்க அந்த மலர்.
பறவை மலர் இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மலருக்கு விரிந்து அலர்ந்த விரைகமல் தேன் கொன்றை, விரிந்து மலர்ந்து மனம் வீசக்கூடிய தேன் நிறைந்த கொன்றை. இப்படி பதிவு பாட்டு பாருங்க. திருந்து மாடங்கள் சூழ், நல்ல அழகா வடிவமைக்கப்பட்ட வீடுகள் நிறைந்த சூழ்ந்த திரு ஆரூரான். இப்படிப்பட்ட பெருமான். வருந்தும் போது என்னை, நான் ரொம்ப வருத்தமா இருக்கு, அதான் எப்பயும் செய்யறது தானே. வருந்தும் போது என்னை வாடல் எனுங்கொலோ, வாடாதே அப்படின்னு சொல்லி அருளுவேப்பா. வார்கொள் மென்முளையால் ஒரு பாகமா, நல்லா கச்சணிந்த அம்மா உமையை ஒரு பாகமாக. ஊர்கள் ஆர் இடுப்பிச்சை கொள் உத்தமன், அப்படியே ஊர் ஊராக போவார் தலைவர். எதுக்கு இடுப்பிச்சை கொள், அவங்க போடுறதை வாங்கிக்கிறது. ஆனால் அவர் உண்ணாது உறங்காது இருந்தாய் போட்டு எல்லாத்துக்கும் படி அளக்கிறவர் ஈசன் தான். அவரே பாருங்க, பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து பிச்சை கொள் உத்தமன். அப்பா என்ன அருமையான வேடை போட்டார் பாருங்க. உத்தமன், எல்லா பொருளும் அவரது. ஏன்னா அவர் ஏன்பா எடுத்துட்டு போறாருன்னா அவர் தான் உத்தமன். சீர்கொள் மாடங்கள் சூழ், ஏன்னா பிறர் பொருளுக்கு விரும்பாதவன், தன் பொருளே விருப்பம் இல்லாதவன் அவன் தான் எல்லாமே, அவன் தான் உண்மையான ஞானி. சீர்கொள் மாடங்கள் சூழ் திரு ஆரூரான், நல்லா அழகிய பெருமை மிக்க அந்த வீடுகள் நிறைந்த திரு ஆரூரான். ஆர்கனாயனை, ஆர்கனானா உன்னை தவிர நான் யாரிடத்திலையும் அடிமைப்பட்டதில்லை, பற்றுக்கோடாக நினைச்சது கூட இல்லை. அப்ப நீ எப்படி எனக்கு அந்த அஞ்சேல் என்னன்னு சொல்லாமல் இருக்கிறது நியாயமா? நீ அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா உன்னை தவிர எனக்கு வேற கதி இல்லை, நீ தான் எனக்கு எல்லாமே, நீ தான் உன்னை நான் அடிமையாக்கிக்கிட்டேன், நீ தான் என்னை தலைவன் ஆகிட்டேன், நீ தந்தையாகிட்டேன், எல்லாமே ஆகிட்டேன். நீ இல்லாமல் நான் வேற யார்கிட்ட போகிறது? ஆனால் நீ தான் என்ன அஞ்சல்னு சொல்லணும். வளைக்கை மங்கை நல்லாளை ஒரு பாகமா, வளையலை அணிந்த கை உடைய மங்கை உமையை நல்லாளை ஒரு பாகமாக. துளைக்கை யானை துதிக்கை, துளையுடைய அந்த மூக்கியுடைய துளை துதிக்கை உடைய துதிக்கையை உடைய யானையை துயர்பட போர்த்தவன், அந்த கஜத்தை அப்படியே போர்த்திட்டு ஆணவத்தை ஆணவங்கிற தோலை உரிச்சு போத்திக்கிட்டார். திளைக்கும் தன் புனல் சூழ் திருவாரூரான், நல்லா அப்படியே திளைக்கும் தன் புனல்லாம் அப்படியே நீர்கள்லாம் அப்படியே ஒன்னோடு ஒன்று மோதிக்கிட்டு வரக்கூடிய குளிர்ந்த நீர் சூழ்ந்த ஆரூரன் ஆரூரான். இளைக்கும் போது என்னை ஏன்று கொலோ கொலோ என்று ஏன்று கொளும் கொலோ. ஆனால் இளைக்கும் போதுனா எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம் பெருமான். சிவபுராணத்துக்கு போயிடணும். சிவபுராணம் நிறைய இடங்களுக்கு கோட்டிங் கொடுக்கறதுக்கு ஒரு அற்புதமான நமக்கு இந்த துணை தெரிஞ்ச வரையில் கொடுத்துருக்கார்.
இளைத்தல் என்பது பிறவி எடுத்து எடுத்து உயிர் இளைத்தல். இளைக்கும் போது இளைக்கணும் மெலிஞ்சு போகிறது இல்லை, உயிர் பிறந்து பிறந்து இப்படி இழைச்சி போகிறது, டயர்டாகி போய் எடுத்து எடுத்து. அப்போ தான் சாமி ரொம்ப டயர்டாகிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் மார்க் போட்டு எல்லாம் தள்ளிடுவார். அதான் அந்த பிரளய கலர். பிரளயம் வரும்போது நான் தூக்கி கொண்டு போய் எல்லாரையும் முக்தியில் சேர்த்துருவார். அதுக்கு கூட பாஸ் மார்க் கூட 40 கூட வாங்காத ஆளுங்க இருக்குது இல்லை, அதுதான் திரும்ப சகலராக கொண்டு போய் போட்டுருவார். அதில் போட்டாருன்னா முடிஞ்சு போச்சு நம்ம கதை. அதனால தான் விஞ்ஞான கலர் இப்பிறவிலே முக்தி அடைகிறவன், பிரளய கலர் பிரளயம் ஒரு ஒளி வரும்போது முக்தி அடைகிறவன், சகலர் முடிஞ்சு போச்சு கதை. அதனால தான் சாமியை தொட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஏதோ பாஸ் மார்க் கொஞ்சம் போட்டு நம்மளை அப்படியே தள்ளி விட்டுருவார் தலைவர். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த அப்பாவை நல்லா பற்றோடு இருந்தோம்னா ஒரு 40 மார்க் வாங்கினா கூட பரவாயில்லை, கடைசி நேரத்தில் மிச்ச மார்க் போட்டு தூக்கி விட்டுருவார் நம்மளை. அதனால் நம்ம ரொம்ப நல்ல நம்ம அப்பா அப்படியே ஐஸ் வச்சுக்கிட்டே நம்ம போடலாம் அப்பாங்கிட்ட. ரொம்ப அருமையான பெருமான் நம்ம அப்பா. இழைக்கும் போது என ஏன்று கொள்ளும் கொலோ இலங்கை மன்னன் 20 தோல் இர, ராவணனுடைய 20 தோளும் இட்டு போக கலங்க கால் விரலால் கடை கண்டவன். கடை கண்டவன்னா அந்த ராவணனுடைய வலிமையினுடைய இறுதி கூட அப்பனுக்கு தெரியாததுமே இல்லையே. அதான் அவனுக்கு வலிமை இவ்வளோதாண்டாங்கிறத உணர்த்திட்டார். வளம் கொள்மாமதில் சூழ் திரு ஆரூரான், நல்ல வலிமையுடைய பெரிய மதில்கள்லாம் சூழ்ந்த அந்த அற்புதமான ஊர் திருவாரூரில் இருக்கக்கூடிய பெருமான் ஆரூரான். அலங்கல் தந்து, இந்த இடத்துல மாலைன்னா அலங்கல், அது என்னன்னா பேரும் புகழும் கொடுப்பாராம் அப்பா. நைனா உன்னை தவிர எனக்கு எதுவுமே வேணான்னா அவரே கொடுத்துருவார். அலங்கல் தந்து என்னை அஞ்சல் எனுங்களோ, நான் அஞ்சாதேன்னு சொல்லி மாலை போட்டு என்னை பெருமைப்படுத்தியப்பா, எப்படி செய்யலாம் இல்லையா நீ. நெடிய மாலும் பிரம்மனும் நேர்கிலா, நீண்ட உயரம் ஹைட் அவர் திருமால், பிரம்மனும் நேர்கிலா. ஆனால் சிந்திக்க முடியாத அளவு நம்ம அப்பாவுடைய அடிமுடி காணாத நிலையில இருக்கார். அவங்களால சிந்திக்க முடியாத நிலையில. படியவன் அப்படிப்பட்ட தன்மை உடையவன். பனிமா மதி சென்னியான், திருச்சடையில குளிர்ந்த நிலா வைத்திருக்கிற பெருமான். செடிகள் நீக்கிய தென் திருவாரூர் எம் அடிகள் தான் எனை அஞ்சல் எனுங்களோ. செடினா தீமை, தீமை எல்லாத்தையும் நீக்கிட்டாரப்பா. அப்படிப்பட்ட தென் திருவாரூர் பெருமான் எம் அடிகள், அவர் எனக்கு தலைவர், எனக்கு அஞ்சல் நீ பயப்படாதடா அப்படின்னு சொல்லுவாரோ.
மாசு மெய்யினர் குளிக்காம உடம்பெல்லாம் நாற்று அடிக்கக்கூடிய சமணர்கள். வன் துவராடைகள் நல்ல டார்க் கலர், அது செந்நிற காவி கலரை அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த சிவந்த ஆடையுடைய காசைனா அந்த சிவந்த ஆடையை போர்க்கும் துணியை போர்க்கும் கலதிகள். கலதிகள்னா தீய குணமுடையவர்கள் கலதிகள். அவங்க சொல் கொலேல், அவங்க சொல்ல கேட்காதீங்க. தேசம் மல்கிய தென் திருவாரூர் எம், தேசம்னா ஒளி பொருந்திய என் அப்பன் சிவபெருமான் இருக்கக்கூடிய தென் திருவாரூர் எம் ஈசன் தான் என என்று கொள்ளும் கொலோ. அப்படிப்பட்ட ஈசன் சிவபெருமான் என்னை என்று கொள்வாரா, ஏற்றுக்கொள்வாரா? ரொம்ப அருமையாக சொல்றாரு. வன்னி கொன்றை மதியொடு கூவிலம். கூவிலம்னா வில்வம். இன்னைக்கு மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா கேரளாவில் கூவிலம் தான் சொல்லுவாங்க. ஆனால் நல்ல தமிழ் கூவிலம்னா வில்வம். வன்னி கொன்றை மதியொடு கூவிலம் சென்னி வைத்த பிரான் தலைவன் திருச்செல்வாயுடைய தலைவன் திரு ஆரூரை. மண்ணு மண்ணு நிலைத்த புகழுடைய காழியுள் ஞான சம்பந்தன் வாய் பண்ணு பாடல், அதை வாய் மலர்ந்து அருளிய இந்த பாடலை பாடக்கூடிய வல்லார்க்கு இல்லை பாவமே சொல்லி அழகா பெருமாள் நாளைக்கு வந்து திருவலிவலம் செல்றார் திருவாரூரிலிருந்து. சிவாய நம சிவாய நம சிவாய.